கீழப்பாவூரில் மாவட்ட மகளிரணி தொண்டரணி சார்பில் முதலமைச்சர் பிறந்தநாள் விழா பிரம்மாண்ட பொதுக்கூட்டம்.
மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் அக்கா திவ்யா மணிகண்டன் அவர்களையும்
தென்காசி தெற்கு மாவட்ட திமுக மற்றும் மாவட்ட மகளிரணி, மாவட்ட மகளிர் தொண்டரணி சார்பில் கீழப்பாவூர் மைதானத்தில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் ஜெயபாலன் தலைமை தாங்கினார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் கனிமொழி, கீழப்பாவூர் பேரூராட்சி தலைவர் பி எம் எஸ் ராஜன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் சமுத்திரபாண்டியன், கதிர்வேல் முருகன், தமிழ்ச்செல்வி, ரவிச்சந்திரன், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் பொன் அறிவழகன், கீழப்பாவூர் முன்னாள் பேரூராட்சி துணைத் தலைவர் தங்கசாமி, தலைமை செயற்குழு உறுப்பினர் ஷேக் தாவூது, மாவட்ட அவைத்தலைவர் சுந்தர மகாலிங்கம், மாவட்ட துணை செயலாளர்கள் தமிழ்ச்செல்வன், கென்னடி, மாவட்ட பொருளாளர் செரீப் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் சங்கீதா சுதாகர் வரவேற்றார். கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சிவன் பாண்டியன் தொடக்க உரையாற்றினார். மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தொகுப்புரையாற்றினார். மாநில மகளிரணி செயலாளர் ஹெலன் டேவிட்சன், மாநில மகளிர் தொண்டரணி செயலாளர் நாமக்கல் ராணி, தலைமை கழக பேச்சாளர் ஆரணி மாலா, நெல்லை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜிலா சத்யானந்த், குடியாத்தம் புவியரசி, தென்காசி சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் கலை கதிரவன், ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் கணேஷ்குமார் ஆதித்தன், கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் நௌசாத், மாநில விவசாய அணி இணை செயலாளர்கள் அப்துல் காதர், செல்லப்பா ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கீழப்பாவூர் வருகை தந்த மாநில மகளிரணி செயலாளர் ஹெலன் டேவிட்சன், மாநில மகளிர் தொண்டரணி செயலாளர் நாமக்கல் ராணி ஆகியோருக்கு தென்காசி தெற்கு மாவட்ட திமுக மற்றும் மகளிரணி தொண்டரணி சார்பில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. பொதுக்கூட்டம் மேடை திமுக மாநாடு போன்று பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருந்தது. கட்சியின் மூத்த முன்னோடிகள் கௌரவிக்கப்பட்டனர். இந்த பொதுக்கூட்டத்தில் கீழப்பாவூர் பேரூர் செயலாளர் ஜெகதீசன், ஒன்றிய செயலாளர்கள் செல்லத்துரை, ஜெயக்குமார், மகேஷ் மாயவன், சீனித்துரை, ரவிசங்கர், அழகுசுந்தரம், சுரண்டை நகர செயலாளர் கணேசன், மாவட்ட பிரதிநிதி பொன் செல்வன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஜே கே ரமேஷ், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆலங்குளம் டி கே ராஜ், மாவட்ட சார்பு அணி இசக்கி பாண்டியன், மாவட்ட மகளிரணி தொண்டரணி நிர்வாகிகள் கீழப்பாவூர் பேரூராட்சி கவுன்சிலர் விஜயராஜன், பேபி, ரஜபாத்திமா, வைத்தீஸ்வரி, மல்லிகா, சுசீலா, சரஸ்வதி, சுந்தரி, தர்மச்செல்வி, கற்பகச்செல்வி, மாரியம்மாள், ராசாத்தி, ஷாலி மேரி, ஹபீப் நிஷா, பாண்டிராணி, பானு சமீம், ராஜேஸ்வரி, மாரிசெல்வி, சபர்நிசா, விமலா ராணி, சிவ சண்முக ஞானலட்சுமி, கலாநிதி, சமுத்திரக்கனி, தனலட்சுமி, சோபனா ராணி, மல்லிகா, K A S Shanthi, கீழப்பாவூர் பேரூர் நிர்வாகிகள் நாராயணசிங்கம், ராமசாமி, வேலாயுதம், சிவன், அறிவழகன், முருகன், கடல்மணி, தங்கப்பாண்டி, அன்பரசு, தேவேந்திரன், மலைச்சாமி, காளிமுத்து, கந்தசாமி, மாரியப்பன், தங்கத்துரை, ஜெயசித்ரா, ஜாஸ்மின், இசக்கிமுத்து, தேவ அன்பு, முத்துச்செல்வி, வெண்ணிலா, சாமுவேல், துரைராஜ், கோபாலகிருஷ்ணன், நரசிங்கம், மாடசாமி, ஸ்ரீதரன், தங்கேஸ்வரன், ராமசாமி, மதியழகன், மாரியப்பன், சுப்பிரமணியன், அழகேசன், பெரியசாமி, சாமிநாதன், சுடர்ராஜ், சுரேஷ், ஜெயக்குமார், ராஜதுரை, மாரியப்பன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கீழப்பாவூர் பேரூர் செயலாளர் ஜெகதீசன் நன்றி கூறினார்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.